Welcome to Little Talks with Krish. நான் உங்கள் கிரிஷ். இன்றைய கதைக்கான தலைப்பு தன்னம்பிக்கை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டை கதவை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதியை தானமாக வழங்கப்படும், தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும் என்று நிபந்தனையை விதித்தார். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். அதை பார்த்த ஊர் மக்கள், போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று பேசத் தொடங்கினார்கள். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன் ஆவேன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளின் தாழ்பால் போடவில்லை, திறந்துதான் இருந்தது. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலே விட்டு விடுவார்கள். அனைவரும் அறிந்த முயல் ஆமை கதையில் முயலின் தோல்விக்கு முயலாமையே காரணம். நன்றி. Subscribe for more videos. Thank you.